பொழுது விடிஞ்சு பொழுது போச்சுன்னா அது செய்யல இது செய்யலன்னு நொட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறேலே, எப்பதான் நீங்க மாற போறீங்கன்னு தான் எனக்கும் தெரியல. நானும் தான் காலையில எந்திரிச்சு சமைச்சு வச்சு துணியெல்லாம் துவைச்சு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு தானே என் வேலைக்கு நான் வந்தேன். நான் சம்பாதிச்சாதானே என் கையில பத்து காசு இருக்கும், என்னையும் நாலு பேர் மதிப்பீங்க. இல்லைன்னா அவ்வளவுதான், தூக்கி வச்சு முதிச்சிட மாட்டீங்க. போங்க போங்க, போய் நீங்களும் உங்க வீட்டு வேலை இருந்தா எதையாவது பண்ணுங்க, சும்மா என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. நான் வந்து சாயந்தரம் தான் வருவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மற்ற வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தா அவங்களையும் கொஞ்சம் பாத்துக்குங்க. சட்டு புட்டுன்னு நானும் போய் வேலையை முடிச்சுட்டு வரேன்.
பட்டு மாமி, என்ன உங்க வீட்டில் உங்க மாமியாருக்கு உங்க மேல ரொம்ப தான் பிரியம் போல இருக்கு. பின்னாடியே உங்களை துரத்திக்கிட்டே வராங்க. கொஞ்ச நேரம் கூட உங்களை விட்டுட்டு பிரிஞ்சிருக்க முடியாதா என்ன? கூடையே இல்லைன்னா கூட்டிட்டு வாங்களே, அவங்களுக்கும் தான் வேலை வைக்கலாம் நம்ம.
போடி போடி போக்கத்தவள, நீ சொல்ற ஐடியா நல்லா தான் இருக்குதே. ஏன் நான் வீட்டுல படுற கஷ்டம் உனக்கு போதாதா? இன்னும் வேலைக்கு போற இடத்துலயும் கூட்டிகிட்டு வந்து டெய்லி அவங்க கூட நான் வம்பிழுத்துக்கிட்டு இருந்தாதான் உனக்கு பொழுது போகும். எப்படியோ நூறு நாள் திட்டத்துல பொழுது போகிறதுக்கு என்ன வச்சு நீ ஐடியா பண்ணிட்டு இருக்கிற. வந்தா வந்த வேலையை பார்த்துக்கிட்டு போகணும். எங்கடி மாலதி இந்த மாடர்ன் பொண்ணா காணா, சட்டு பொட்டுன்னு வந்துடுறேங்க ஆண்டின்னு சொன்னா நானும் தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்றோம். கரெக்ட் டைமுக்கு போனா தானே வேலை ஆரம்பிச்சுட்டு சீக்கிரமா பொழுது சாய நம்ம வீட்டுக்கு போக முடியும். அவளுக்கு என்ன, எப்ப பார்த்தாலும் மாமியா கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறதே வேலையா போச்சு. எப்படியாவது மாமியா கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடியாந்தா போதுங்க மாமி, எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டான்னு தான் நானும் இந்த ஆபீசர் அம்மா கிட்ட கேட்டு இந்த வேலையை வாங்கி கொடுத்தேன். என்னதான் இன்னும் சீவி சிங்காரிச்சுக்கிட்டு இருக்கிறான்னு தெரியல. சட்டு புட்டுன்னு வந்தா தானே நாமளும் வேலையை ஆரம்பிக்க முடியும்.
அதை ஏன் கேட்குற பட்டு மாமி, நேத்து அவ வீட்டு பக்கம் நைட்டு ஒரே சண்டையா ச சத்தமாவே இருந்துச்சா. நானும் என் பொஞ்சாதியும் போய் பார்க்கறப்ப மாமியாலும் மருமவளும் தெருவில் கட்டி பிடிச்சி உருண்டுக்கிட்டு ஒரே சண்டை. அவன் ஆத்துக்காரன் எப்போ பார்த்தாலும் ரோட்டில் நின்று வேடிக்கை தான் பார்க்கறானா ஒழிய ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு கொஞ்சம் கூட இல்லை. அதனால ரொம்ப டயர்டாகி தூங்கிட்டாளாட்டு இருந்தது. அதுதான் இன்னும் காணாம்.
ஏ வாடி வாடி மாடன் பொண்ணு, நூறு ஆயுசு போ. இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன சோத்துக்கத்தெல்லாம் செஞ்சுட்டியா? என்ன வெறுக்கையாட்டிட்டு வந்திருக்கிற? நாங்கெல்லாம் டிஃபன் பாக்ஸ்ல எவ்வளவு சோறு கொண்டாந்துருக்கிறோம், மதியம் என்னத்துக்கு தும்ப?
ஏ பட்டு மாமி, நீ அதுக்கெல்லாம் கவலைப்படாத. நான் பொட்டேட்டோவில் சோடு ஆர்டர் பண்ணிட்டேன். கரெக்ட் டைமுக்கு எனக்கு ஸ்பாட்டுக்கு வந்துடும் தெரிஞ்சுக்கோ. மாடர்ன் பொண்ணுனா மாடர்ன் பொண்ணு தான். என்னை பார்த்து தெரிஞ்சுக்கணும். உங்களாட்டம் சோத்து மூட்டையெல்லாம் தூக்கிக்கிட்டா வேலைக்கு போவாங்க.
என்ன சின்ன பையா மாடர்ன் பொண்ணையா அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிற? என்ன இவ பில்டப் பண்றான்னு பாக்குறியா? வீட்டில் மாமியாளுக்கும் மருமவளுக்கும் ஒத்தே வர்றதில்ல, ரெண்டும் எதிரியா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். அதனால என்ன பண்ணும் இந்த பொண்ணு, எப்படியாவது எஸ்கேப் ஆகணும்னு இந்த நூறு நாள் திட்டத்துக்கு ஓடி வந்துட்டா. எப்போ பாரு பொட்டோட்டோவில் போட்டேன் பொட்டோட்டோவில் ஆர்டர் போட்டேன்னு சொல்லி சோத்தையே வாங்கி திங்க வேண்டியது. அப்புறம் எப்படி மாமியா மருமவுக்குள்ள ஒத்துமை இருக்கும்? சண்டை தானே வரும். இவ எதுக்கு மாடர்ன் பொண்ணுன்னு பேர் வச்சுக்கிட்டான்னு பார்க்குறியா? இவ பேர் பொண்ணு தாயி. இப்படி மாடர்னாக வந்து ஆர்டர் பண்ணியெல்லாம் வாங்குறதுனால இவளே வந்து இவ பேரை மாடர்ன் பொண்ணுன்னு பேரை வச்சுக்கிட்டான்னு பார்த்துக்கவே.
இவ எதுக்கு இந்நேரத்துல கூப்பிடுறா நம்மள? ஹலோ ஹலோ, ஆ சுந்தரி, சொல்லு சுந்தரி, என்ன இந்நேரத்துல எனக்கு ஃபோன் பண்ணிருக்கிற? ஏன் வாக்கிங்லாம் போலியா? நேத்து எங்க ஹைவேஸ் ரோட்ல நடந்துகிட்டு இருந்தா இன்னைக்கு ஏன் எனக்கு ஃபோன் அடிச்சிட்டு இருக்கிற? என்ன விஷயம்? ஓ சரி சரி சரி, நீயும் வரையா இந்த நூறு நாள் திட்டத்துக்கா? ஏய் உனக்கு எதுக்குடி இந்த வேலை? ஆக்கணுமா திங்கணுமான்னு வீட்டுல இல்லாம நீ ஏன் எங்க கூட வந்து இப்படி கஷ்டப்படுற? ஓ சரி சரி, அப்படியா, வரையா? சரி சீக்கிரம் வா, அந்த ஆபீசர் பொம்பளை வந்து லவ லவன்னு கத்தும், இல்லைன்னா லிஸ்ட்ல நம்ம பேரை எழுதாது. சீக்கிரம் இப்ப அஞ்சு நிமிஷம் இந்த ஸ்பாட்டுக்கு வந்து நிக்கிற, சரியா?
யாரு மாமி போன்ல இவ்வளவுதான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? நம்ம சுந்தரி அக்காவா? அந்த அக்காவுக்கு இந்த வேலை எதுக்கு? சரி சரி, வரட்டு வரட்டும், வந்தாதானே நாம செய்யற வேலையும் அவங்களுக்கும் தெரியும். சரி வரட்டும், வர சொல்லுங்க வர சொல்லுங்க, சீக்கிரமா வர சொல்லுங்க.
சரி சரி, வெயிட் பண்ணலாம், சுந்தரி வந்துட்டோம், எல்லாம் சேர்ந்து ஒன்னாவே போலாம். அப்பதான் லிஸ்ட்ல அந்த பொம்பளை சுந்தரி பேரையும் சேர்த்து எழுதுவா. அவளும் என்னமோ வர வரன்னு சொல்றா. சரி வந்துதான் பாக்கட்டுமே. என்ன சின்ன பையா, உங்க வீட்டுல என்ன சோறு செஞ்சு கொடுத்தாங்க? மாலதி, உங்க வீட்டுல என்ன சாப்பாடு? நம்ம மாடர்ன் பொண்ணு தான் பொட்டேட்டோல ஆர்டர் போட்டிருக்கா. இன்னைக்கு மதியம் சாப்பாடு வரட்டும், அந்த பொட்டேட்டோ சாப்பாடு எப்படிதான் இருக்குதுன்னு நாமளும் தான் பார்க்கலாமே. என்ன மாடர்ன் பொண்ணு, நாங்க சொல்றது கரெக்டா? உன் சாப்பாடு நாங்களும் டேஸ்ட் பண்ணலாமா? வரலாமா? வா சுந்தரி, வா வா. திடீர்னு ஃபோன் பண்ண எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ சீக்கிரம் வந்தா தானே நாமளும் போய் அதுல ஜாயின் பண்ண முடியும். அந்த ஆபீசர் வேற புதுசுங்கிறாங்க, அவளை பத்தி நம்மளுக்கும் ஒண்ணும் தெரியாது, யாருக்கும் எதுவும் தெரியாது. ஒரு லிஸ்ட்ல உன் பேரை எழுதாம விட்டுட்டாங்கன்னா வச்சுக்க, அப்புறம் வம்பா போயிரும், நீ வந்தது வேஸ்டா போயிரும். ஆமா, என்ன நூறு நாள் திட்டத்துக்கு வந்திருக்கிற, கையாட்டிக்கிட்டு வந்திருக்கிற, ஒரு பாத்திரமும் எதையுமே சாப்பாடு எதுவுமே நீ எடுத்துட்டு வரல, கொடுவா கத்தி எதுவுமே இல்ல. எதுவுமே இல்லாம நீ எப்படி வேலை செய்வ? என்ன சுந்தரி இப்படி பண்ற? நூறு நாள் திட்டத்தை பத்தி கூட உனக்கு தெரியாதா? நீ கேள்விப்பட்டதே இல்லையா? இதெல்லாம் நீ வரப்ப எடுத்துட்டு வரணுமா இல்லையா? சரி சரி வா வா, இறக்குறத வச்சு நாமளே ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், வா போலாம் சீக்கிரம். ஏ சின்ன பையா, என்ன நீ பறக்க பறக்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற? சீக்கிரமா சட்டி சாமான்லாம் தூக்கு. ஏன் மாடன் பொண்ணு மாடன் பொண்ணு மாடன் பொண்ணுன்ட்டு உக்காந்துக்கிட்டு நீ ஏமாத்திக்கிட்டு இருக்காத, அந்த வண்டியை தள்ளிக்கிட்டு வா, அப்பதான் போய் வேலை செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி கிடைக்கும். வா சீக்கிரம் கிளம்பு. இது பாரு சுந்தரி, இது வாக்கிங் போற மாதிரி ஒரு ஈஸியான வேலை இல்ல. கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்ச நேரம் வேலை செய்யணும், வேத்து ஊத்தும், வெயில்லையும் வேலை செய்யணும். சரியா? இப்ப அந்த ஆபீசர் அம்மா வந்து உன் பேரையும் லிஸ்ட்ல எழுதிக்கோ. என்னமோ இந்த குளத்துல தான் இன்னைக்கு எல்லாம் வேலை செய்யணுமா, ஓரம் பறக்கிற பில்லு குச்செல்லாம் வெட்டி எடுக்கணுமா. சரி சரி பார்க்கலாம் பார்க்கலாம். தான் பாரு பாரு பாரு, அந்த ஆபீசர் அம்மா வருது வருது. என்னம்மா எல்லாரும் கரெக்டா வந்துட்டீங்களா வேலைக்கு? சரி, இந்த அம்மா யார் இன்னைக்கு புதுசா இருக்குது நம்ம லிஸ்ட்ல? இந்த அம்மா பேரையும் எழுதிக்கிறதா? சரி சரி, பட்டு மாமி கரெக்டா என்னென்ன வேலை செய்யணும்னு சொல்லி கொடு, சரியா? எல்லாரும் உங்க பேரை சொல்லுங்க.
என் பேரு சின்ன பையன்.
மாலதி உள்ளேனம்மா.
என் பேரு மாடர்ன் பொண்ணு.
என் பேரு பட்டு மாமி, இவ பேரு சுந்தரிங்க மேடம். எல்லாத்து பேரும் எழுதிக்கிங்க. நாங்க மொத்தம் அஞ்சு பேருங்க. இன்னைக்கு என்னென்ன வேலைங்க செய்யறது? இந்த குளத்துல சுத்தம் பண்ணணும்னு சொன்னீங்க. அப்புறம் இன்னும் வேலையெல்லாம் சொல்லிவிட்டீங்கன்னா நாங்க வரிசையா செஞ்சுக்கிட்டு இருப்போங்க.
இத பாருங்கம்மா, உங்க அஞ்சு பேர்த்த பேரையும் நான் லிஸ்ட்ல எழுதிவிட்டேன். என் மேல இருக்கிற அதிகாரிக்கே நான் அந்த லிஸ்ட் எல்லாம் அனுப்பிடுவேன். கச்சமா நூறு நாளைக்கு வந்து இந்த வேலையெல்லாம் நீங்க தான் செஞ்சு கொடுக்கணும். இன்னைக்கு இந்த ரோட்ல பாருங்க, பள்ளம் தண்ணி எல்லாம் நிக்குது. இதுக்கெல்லாம் மண் வெட்டி போட்டு அந்த ச- ஓரம் பறக்கிற செடி இதெல்லாம் வெட்டிடுங்க. அதுக்கப்புறம் அந்த குளத்தை அப்படியே சுத்தம் பண்ணிடுங்க. இன்னைக்கு இந்த வேலை உங்களுக்கு அதுதான். க்ளீனா செஞ்சு வைங்க. நான் வந்து அப்புறமா சாயந்தரமா வந்து உங்களை எல்லாம் பார்க்கறேன்.
சரி சுந்தரி, நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். ஏ மாடன் பொண்ணு, இந்த வண்டி தள்ளிட்டு போய் நீ மண்ணை வெட்டிட்டு வந்து இந்த பள்ளத்துல தண்ணி எல்லாம் தேங்கி நிக்குது பாரு, இதுக்கெல்லாம் கொட்டு. அஹ் சின்ன பையா, நீ வந்து இந்த மம்டியால எல்லாம் தண்ணி கிண்ணில அந்த மண்ணை எல்லாம் அப்படியே நிறைய விடு. அஹ் ஏ மாலதி, நீ போய் அந்த ஓரம் பறக்கிற பில்லெல்லாம் வெட்டு. சுந்தரி, நீ இந்த சைடு இருக்கிற பில்லுகளெல்லாம் வெட்டுங்க. அஹ் ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சுட்டு சட்டு புட்டுன்னு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
என்ன பட்டு மாமி, நீ வந்ததுமே வந்து அதை செய்யி இதை செய்யி மண்ணு கொண்டாந்து கொட்டுன்னு அருவுன்னு ஏன் நிமிஷம் பண்ற? வந்ததுமே வேலை செய்யணுமா என்ன? கொஞ்ச நேரம் ஜாலியாக தான் உட்காந்து பேசிட்டு அப்புறம் தான் வேலையை ஆரம்பிச்சா என்ன? ஏக்கா சுந்தரி அக்கா, நான் சொல்ற சரிதானே? நீ எதுக்குக்கா இந்த நூறு நாள் திட்டத்துக்கு வந்த? நீ பெரிய மச்சு வீட்டில் குடியிருக்கிறவ, நீ இங்க வந்து எதுக்கு இப்படி சின்ன பொண்ணுன்னு உனக்கு தலையெழுத்தா? ஏன் உனக்கும் உன் மருமவளுக்கும் ஒத்து வரலையா என்ன? எப்படியோ மருமவட்டு இருந்து தப்பிச்சு வரலான்னு எஸ்கேப் ஆகிறதுக்காக இந்த திட்டத்துக்கு நீ வந்துட்டியா? சரி சரி, நீ உன் மனசுல இருக்கிறத சொல்லவா போற?
ஏங்க பாரு மாடன் பொண்ணே, நீ என் வய கலராத. இந்த சுந்தரி பத்தி உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். பாட்டுக்கிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோ. என்ன சொன்ன? என் மருமவளுக்கு பயந்துக்கிட்டு நான் இந்த நூறு நாள் திட்டத்துக்கு வந்தேன். அடியே, என் மருமவ எனக்கு தங்கமான மருமவ. நான் எப்படி தங்கமான மாமியாலோ அதே மாதிரி எனக்கு வாச்சவளும் எனக்கு தங்கமா தாண்டி அமைஞ்சிருக்கிறா. உன் மாமியா மாதிரி நினைச்சுக்கிட்டியா என்ன? ஏ சுந்தரி அக்கா, அந்த மாடனு தான் புத்தி இல்லாம பேசுறானா, நீயும் அவ கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி பேசுறியே. சரி, இதுக்குன்னு டைம் ஒதுக்குவாங்க. அப்ப வந்து நம்ம ஊர் நாயத்தை இழுத்து போட்டு பேசிக்கலாம். நாலு பொம்பளைங்க சேர்ந்தா அவ்வளவுதானே. குடும்ப நாயத்தை எல்லாம் பேசி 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 குட்டிச்சோறு பண்ணிடுவீங்க. அவங்கவங்க குடும்பத்துல நடக்காததா வந்து நடந்து புதுசா சொல்ல போறீங்க. வாங்க வாங்க, போய் வேலைய ஆரம்பிக்கலாம். ஐயோ என்ன பட்டு மாமி, இது வெறும் நஜ நஜ நஜன்னு ஈரமா இருக்கு. என்ன வந்து இந்த இடத்துல வேலை செய்ய சொல்றீங்களே, எப்படி இந்த ஈரத்துல போய் இந்த பில்லெல்லாம் கட் பண்ணி என் கையெல்லாம் அழுக்காகுமே. நூறு நாள் திட்டத்துல வந்தா ஜாலியா இருக்கலாம்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனா நீங்க மட்டும் உங்க டீமுக்கிட்ட இப்படி வேலை வாங்குறீங்க. என்ன மாமி இப்படி எனக்கு பெரிய தலைவலியா இருக்கு. இப்படி ஈரமா இருந்தா நான் என்னதான் பண்றது?
ஏய் என்னடி அங்க நை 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 நைன்னு பேசிக்கிட்டே இருக்கிற? வந்தமா வேலை செஞ்சமான்னு இருக்கணும். நீ என்ன மணிக்கணக்குல செய்யற? செய்யறது என்னமோ அரை மணி நேரத்து வேலை, அதுக்கப்புறம் போய் மரத்துக்கிட்ட லிஸ்ட் தான் எடுப்ப. பேசாம வேலை செய்ய. இன்னைக்கு வந்த ப சுந்தரியா அமைதியா வேலை செஞ்சிட்டு இருக்கா. உனக்கு என்னடி, நீ பேசாம வேலையை செய்ய. ஏ மாடன் பொண்ணு, நல்ல மண்ணை கொட்டு சீக்கிரமா அந்த தண்ணியெல்லாம் பாரு, நல்ல மண்ணை கொட்டி கிளீனா அதை நிறவு.
பரவாயில்லையே பட்டு, நல்லா தான் இருக்குது வேலை. என்ன கொஞ்சம் வெயில் தான் அடிக்குது. அஹ் பரவாயில்ல. வாக்கிங் போகிறதுக்கு இப்படி குமிஞ்சு நிமிந்து நல்லா வேர்வை சிந்த வேலை செஞ்சால் கூட நல்ல உடம்பு இலைக்கும், வருமானத்துக்கு வருமானமும் ஆகுது. அஹ் பரவாயில்ல பட்டு.
எப்படியோ பட்டு மாமி, அந்த ரோட்டை நிரவியாச்சு. இனிமேல் எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த ரோட்டில் போயிட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உருப்படியான ஒரு வேலையை பண்ணிட்டும் போங்க. அடுத்தது இந்த குளத்தெல்லாம் வேற சுத்தம் பண்ணணுன்னாங்க. எனக்கு இப்பயே டயர்டாக இருக்குது பட்டு மாமி, நம்ம என்ன பண்ணலாம்?
அப்பாடா, வீட்டுலதான் அத்தனை வேலை வாங்குறாங்கன்னா வெளியே வேலைக்கு வந்தாலும் இவ்வளோ வேலை செய்ய வேண்டியதா இருக்குது. கொஞ்ச நேரம் எல்லாம் இந்த மரத்தை ரெஸ்ட் எடுத்துட்டு நான் அப்புறமா போய் இந்த குளத்தை சுத்தம் பண்ணலாம். அப்படியே மீனையும் பிடிச்சு கொஞ்சம் சாப்பிடலாம். ஏன் மாடன் பொண்ணு, இப்ப ஆரம்பிக்கும் உன் பஞ்சாயத்து எல்லாம். நீ என்னென்ன பண்ணுன, எப்படி உன் லைஃப் எல்லாம் இப்ப சொல்ல, நாங்க எல்லாரும் கேக்குறோம்.
அது ஏன் என் பஞ்சாயத்தை கேட்குற இந்த பட்டு மாமி? ஒன்று ஒன்று ரெண்டா எனக்கு வாச்சது ஒரு தண்டம். ஹம், எனக்குன்னு நான் கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன் பாரு ஒரு ஆளை. இதுக்கு லவ் பண்ணி அந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்படி என் மாமியா கொடுமைக்காரியா இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா நான் அவனை கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன். நான் நான் குத்தம் நடந்தா குத்தம், ஐயோ, நான் பொட்டேட்டோவில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது ஒரு குத்தமா மாமி? இந்த ஊரே உலகமே அதை தான் பண்ணுறாங்க. நான் வந்து சிட்டிக்குள்ளே சௌரியமாக வாழ்ந்த பொண்ணு, இங்கே வந்தும் அதே பழக்கம் என்ன விட மாட்டேங்குதுன்னு பார்த்தா என் மாமியா வந்து என்னை எப்பயுமே நையி நையி நையினே நச்சு பண்ணுறா. நான் என்னதான் மாமி பண்ணுறது? பட்டாக்கா மாதிரி இருந்தால் எனக்கும் பிரச்சனை இல்லை தான். ஆனால் என்ன, சுந்தரி அக்காவும் பாரு மருமவ அருமையாக வச்சிருக்கிறா. மாலதிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் தான் இப்படி கடவா கடந்து தவிக்கிறேன் போங்க.
மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விட ஆசை, பிடித்த மீனை எல்லாம் ஆற்றில் விட ஆசை, சின்ன சின்ன ஆசை, மீன் பிடிக்க ஆசை, சின்ன வயசு ஆசை, மீன் பிடிக்க ஆசை.
நீ பிடித்த மீனை நான் பொரித்து திங்க ஆசை, மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விடாத மாமி, நான் பொறிக்க திங்க மீன் இங்க இருக்கு, வயித்து ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் பொறி மாமி, மீனை சீக்கிரம் பொறி மாமி.
பரவாயில்லட பட்டு, நீ மீன் திங்களினாலும் எங்களுக்காக ஆசையா குளத்துல பிடிச்சி அதை எண்ணெயில பொரிச்செல்லாம் கொடுக்குற பாத்தியா? உன் மனசே மனசுதான். ஏய் மாடர்ன் பொண்ணு, உன்னுடைய பொட்டோட்டோ சாப்பாட்டை நம்ம பட்டு மாமிக்கு கொடுத்துரு சரியா? நாம எல்லாருமே மீனை சாப்பிடலாம்.
ஐயோ, கடைசியா ஏன் சாப்பாட்டுக்கே நீங்க ஒல வைக்கிறீங்களா? சரி சரி, பட்டு மாமி மீன் திங்க மாட்டாங்க, அதனால உங்களுக்கு என்னோட சாப்பாடை கொஞ்சம் ஷேர் பண்றேன். சரியா பட்டு மாமி?
இந்தாங்கடி, ரொம்ப சுவையான மீனை அந்த குளத்துல இருந்து புடிச்சு பொரிச்சு வச்சுட்டேன். அது என்ன அடி மாடன் பொண்ணு, என்னமோ பாம்பாட்டம் புழுவாட்டம் நெளிஞ்சுக்கிட்டு கிடக்குது. எதைத்தான் நீ வந்து பொட்டேட்டோவில் ஆடுற போட்டியா? டேய் சின்ன பையா, வா வா, வந்தெல்லாம் சாப்பிடுங்க. மாலதி, சுந்தரி என்ன நீ பார்த்துக்கிட்டே இருக்கிற? வாங்க வாங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க. சாப்பிட்டு இன்னைக்கு நாள நம்ம முடிச்சிடலாம். மறுபடியும் இன்னொரு நாள் பார்க்கலாம்.